இங்க வந்து தீபாவளிக்கு போனஸ் போன வருஷம் கேட்டோங்க சார். என்ன சொல்றாங்க, தைப்பொங்கல் போடுறேன்னாங்க. தைப்பொங்கலுக்கு வேணா அம்மா அடுத்த வாரம் சேர்த்து மொத்தமா போனஸ் போடுறேன்னாங்க. அது சொல்லல. வேலை மட்டும் வந்தா செய்ய செய்ய சுத்தம் பண்ணு. எம்எல்ஏ வராங்க, மந்திரி வராங்க, அந்த ரோடு கூட்டு இந்த ரோடு கூட்டு அல்லுங்க அல்லுங்கன்னு பறக்குறாங்கல்ல. ரெண்டு மைலுக்கு மூணு மைலுக்கு வண்டி தாட்டிட்டு போனா தண்ணி தாக்கி நாங்கள் அந்த இடத்துல நிறுத்திட்டு போய் தண்ணி குடிப்பேன். ஏமாங்க போன கடைக்கு அப்படிங்கிறாங்க. மெயின் ரோட்டில் பாத்ரூம் இல்லை, டாய்லெட் போறதுக்கு ஒன்றுக்கு போறதுக்கு ஒன்றும் இல்லை. பொம்பளை ஏன் போன அங்கே இருந்து போன அப்படிங்கிறாங்க. என்ன சார் இது கேள்வி? இந்த நாயா போனஸ் எங்களுக்கு நாய்ப்பாடு போனஸ் வேணும், நாய்ப்பாடு சம்பளம் வேணும், எங்களுக்கு அதையும் வேணாம். நாங்கள் செஞ்சு கூட எங்களுக்கு கொடுத்தா போதும் உரிமையோட. போன மாசமே போட்டிருந்தா நாங்கள் இந்த பிரச்சனைக்கு இங்கே வந்திருக்க மாட்டோம். இந்த இடத்துக்கு இப்படி கூட்டம் கூடி இருக்கா. போன மாசம் என்ன மேடம் தூங்குறாங்களா?
திருப்பூர் மாநகராட்சியில் இன்னைக்கு மூன்றாவது நாளாக அவுட் சோர்சிங்கில் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியாளர் ஓட்டுநர்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது. தீபாவளிக்கு இன்னும் ஒன்பது நாள் தான் இருக்குது. இங்கே வழங்கப்படுற ஊதியம்ங்கிறது மிக குறைவாக, அதாவது அரசாணை என்ன சொல்லுதோ அதிலிருந்து கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய் வரைக்கும் குறைச்சு கொடுத்து ஒரு மிகப்பெரிய கொள்ளையை வந்து அவுட் சோர்சிங் நிறுவனங்கள் நடத்திட்டு இருக்கு. இதுக்கு எதிராகத்தான் இந்த போராட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிஐடி போட்ட ஒரு வழக்குல சென்னை உயர்நீதிமன்றம் இந்த அவுட் சோர்சிங் ஊழியர்களுக்கெல்லாம் அரசாணை ரெண்டு டி அறுபத்தி ரெண்டின் படி ஊதியம் கொடுக்கணும்னு சொல்லுது. அந்த அடிப்படையில இன்றைய ஊதியம் வந்து ஒரு தூய்மை பணியாளருக்கு வந்து எழுநூற்றி அறுபத்தோரு ரூபாய், ஒரு ஓட்டுநருக்கு வந்து எழுநூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஆனா அந்த ஊதியம் இங்க வழங்கப்படுறதெல்லாம் மிக குறைஞ்சு வழங்கப்படுது. அரசாணைப்படி நீதிமன்ற உத்தரவுப்படி ஊதியம் கொடுங்கிறத இந்த போராட்டமே தவிர எங்களுக்கு ஊதியத்தை உயர்த்தி கொடுன்னு எல்லாம் போராடலை. எங்களுக்கு கொடுக்க வேண்டியதை சட்டப்படியா கொடுக்க வேண்டியதை கொடு அப்படிங்கிற போராட்டம் தான் இன்றைக்கு மூணு நாளா நடக்குது. உண்மையாலுமே இந்த தூய்மை பணியாளனுடைய நிலைமை என்பது ரொம்ப ரொம்ப அவலமா இருக்கு. இந்த அவல நிலையை தான் இந்த போராட்டம் தொடருது. நேற்றைக்கு இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ஆனாலும் கூட ஒரு நியாயமான பதில் கிடைக்கல. இன்றைக்கு மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு அழைக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. பேச்சுவார்த்தைக்கு கண்டிப்பா நாங்க போவோம். ஒரு நியாயமான சட்டப்படியான ஊதியமும் சட்டப்படியான போனஸும் கிடைக்கிற போது உண்மையிலேயே நாங்க எங்க போராட்டத்தை திரும்ப பெற்றுக்கொள்வோம். ஒருவேளை போனஸும் சட்டப்படியான ஊதியம் கிடைக்கலைன்னா எங்க போராட்டத்தை இன்னும் வலுவாக வீரியமாக தொடருவது என்று நாங்க முடிவு செஞ்சோம்.